நேற்று திருத்தணி ரயில் நிலையத்திற்கு அருகே ஒரு வட மாநில இளைஞர், ரயிலில் வந்த இளைஞரை அங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த சின்ன சின்ன பசங்க கஞ்சா போதையில் அந்த வடமாநில இளைஞர் வந்து வம்புக்கு இழுத்து பிரச்சனை பண்ணுறாங்க. அந்த பையன் வந்து ரயில்லேருந்து இறங்கி ஓட்டத்துக்கு முயற்சி பண்ணுறான். அவனை வந்து நடு தெருவில் போட்டு விலங்கை கூட அந்த அளவுக்கு வெட்டக்கூடாதுன்னு நம்ம இந்தியாவில் சட்டம் இருக்குது. அதையும் மீறி போட்டு கண்டம் துண்டமாக வெட்டுறானுங்க, பல மாதிரி வெட்டுறானுங்க. அதையும் ரீல்ஸ் எடுத்து இப்போ சமூக வலைதளத்தில் போடுறாங்க. இது அனைத்து ஊடகத்திலையும் வெளியில் வந்துச்சு. அந்த பையனை வந்து இவங்க கஞ்சா போதையில் ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த பையனை இறங்குனதாகவும் அந்த பையன் இறங்கி ஓடினதாகவும் அந்த பையன் வந்து நம்ம வடக்கு மண்டல ஐஜி என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, சப்பக்கட்டு கட்டுறாருன்னா, அந்த வடமாநில இளைஞர் வந்து வடமாநில இளைஞர் என்பதால தான் வெட்டினாங்க அப்படின்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பொய். அவர் வந்து இந்த பசங்க ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்கும்போது, நல்ல பசங்க ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்கிறப்ப அந்த பையன் வந்து வேணும்னே இவங்களை முறைச்சதாகவும் அதனால் வந்து அந்த வடமாநில இளைஞரை வந்து இவனுங்க தெரியாத வெட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் சப்பக்கட்டு கட்டுறாரு. உண்மையாலும் நீங்கள் வந்து எல்லாத்தையும் கொலை செய்ய தூண்டக்கூடிய நபர்களே நீங்கள் தான். நீங்கள் தான் வந்து சட்டத்தை கெடுக்கிறீங்களே. சட்டத்தை வந்து காப்பாற்றக்கூடிய துறையில் நீங்கள் இல்லை. நீங்கள் வந்து ஆளுங்கட்சி எதை சொன்னாலும் கண்ணை மூடிக்கிட்டு பேட்டி கொடுக்குறீங்களா? கொஞ்சமாவது அறிவு இருக்குதா உங்களுக்கு? பேட்டி கொடுக்குறீங்களா இப்படி? அந்த பையன் வந்து வட மாநிலத்தை இல்லைன்னு அவன் ஹிந்தியில் கத்துறான், அழுகுறான், சத்தம் கேட்குது. அவன் வட மாநிலத்திலும் தெரியாது அவனுங்களுக்கு. அது இல்லாமல் அவனை வந்து கண்டம் துண்டமாக அப்படி வெட்டுறானுங்க. அதை போய் நியாயப்படுத்தி அவன் முறைச்சதுனால வெட்டினானுங்கிறிய, நீலாம் மனுஷனுங்களாடா நீங்கள்? ஏ நீங்கள் வந்து மனுஷனுங்களா சொல்லுங்க. அவனை வந்து அந்த அளவுக்கு வெட்டுறாங்க. அவன் குடும்பம் என்ன என்ன கதறும்? இது வந்து தமிழகத்துக்கு என்ன ஒரு இழி பெயரை ஏற்படுத்தாதா? ஒரு வட மாநிலத்தில் போய் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் மத்திய அமைச்சர் ஒருத்தர் வந்து பேசிட்டாராம், வந்து தமிழகத்தில் வட மாநிலத்தவருக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி பேசிட்டாருன்னு சொல்லி போன மாதம் எல்லாம் கத்து கத்துன்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிங்களா நீங்கள்? ஏன்னா ஆளுங்கட்சி நாய்ங்களா வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிங்க. அப்படிலாம் இல்லை, நாம் வந்து வட மாநிலத்தவர்கள்லாம் வந்து அப்படியே பொன் தட்டில் வச்சு தாங்குறேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு இப்படி போய் நாயை வெட்டுற மாதிரி வெட்டுறான். நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஐஜிக்கு சொல்லி கொடுத்து அந்த ஆளை உட்கார வச்சு பேட்டி கொடுக்குறீங்க. இதனை நாயங்க நீங்கள் எந்த குற்றம் நடந்தாலும் உங்கள் ஆட்சியில் எந்த குற்றம் நடந்தாலும் உடனே அதுக்கு சப்பக்கட்டு அரசு அதிகாரி உட்கார வச்சுக்கிறத இவனுங்களுக்கு தான். இப்போ இவனுங்களே ஆட்சியில் இருந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இதுக்கு நீங்கள் வந்து சப்பக்கட்டு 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 கட்டி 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 இவங்களை ஆட்சியில் அமர வச்சுக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? என்ன நினைக்கிறீங்க? மக்களோட உயிர் யாரோட உயிரும் உங்களுக்கு முக்கியம் இல்லையா? ஒரு மனசாட்சியோட நடந்துக்காங்கடா. ஒரு ஐஏஎஸ் அந்த அம்மா அப்படிதான் அன்னைக்கு ஒரு பேட்டி கொடுக்குது. என்ன இப்படி வந்து ஒரு எந்த குற்றம் நடந்தாலும் மழுப்புறதுக்காக முழு பூசணிக்காய் சோத்திர மறைக்கிற மாதிரி அவன் முறைச்சான் இவன் வெட்டினாங்கிறீங்களா? அவன் அந்த பையன் முறைச்சானா? அந்த வீடியோ பார்த்தீங்களா? அந்த பையனை வந்து கொடுவாள் எடுத்து தலை மேலே வெட்டத்துக்கு இவனுக்கு வந்து ரீல்ஸ் எடுக்கும் போது உன்னை வெட்டி போடுவோம்டா, குழியில் போட்டு புதைச்சி போடுவான்னு பாட்டு போட்டத வீடியோலாம் உங்களுக்கு பார்க்கலையா யாருமே? எத்தனை வீடியோ வந்துருக்கு தெரியுமா? இவனுங்களே வீடியோ எடுத்து போறானுங்க.
எத்தனை வீடியோ வந்திருக்குது. நீங்கள் எப்படி இப்படி வந்து கண்மூடித்தனமாக வந்து ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு ஒரு அரசு பதவியில் உட்காந்துக்கிட்டு ஏன் நீ மக்களோட வரி பணத்தில் நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. சர்வீஸ் துறையில் இருக்கீங்க நீங்கள். நீங்கள் வந்து முட்டாள்தனமாக வந்து இப்படிலாம் பேட்டி கொடுக்காதீங்க. இது அசிங்கம், உங்களுக்கும் அசிங்கம், உங்க பதவிக்கு அசிங்கம். நீங்கள் இருக்கக்கூடிய பதவிக்கு மிகப்பெரிய அசிங்கம் இதெல்லாம். ஒருத்தன் வெட்டினானா அதுக்கு வந்து நீ சால்ரா போடுறீங்களா? அவன் வந்து முறைச்சதுனால வெட்டினாங்க இல்லை, இதெல்லாம் மனுஷங்களா நீங்கள்? சொல்லுங்க பார்க்கலாம். இதே தான் அப்போ இந்த சாதிக் பாஷா அவன் 2000 கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் வித்தான்னு சொன்னோன்னா அதுக்கு சப்போர்ட் கட்டினீங்க, அதுவும் பேட்டி கொடுக்குறீங்க. உடனே உடனே ஒரு தவறு நடந்துச்சுன்னா அதை சரி செய்யலாம், இல்லை அதை வந்து இதுக்கு மேலே இது மாதிரி தவறு நடக்காமல் நாங்கள் பார்த்துக்கிறோங்க, நான் அந்த வார்த்தையே உங்க மேலே வர மாட்டேங்குது. உடனே ஒரு சப்பக்கட்டு உடனே. இதே மாதிரி தான் அந்த அண்ணா பல்கலைக்கழக திமுகவை சேர்ந்த ஞானசேகரன் ஒருத்தன் போய் அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னதுக்கு உடனே அதுக்கு ஒரு சப்போர்ட் கட்டுறீங்க. அந்த பொண்ணு வந்து நைட் டைமில் ஆள் இல்லாத இடத்துக்கு போயிடுச்சு, அதனால தான் அப்படி நடந்து போச்சு, அந்த பொண்ணு இங்கே இருந்து அது எதுக்கு நடக்குது அப்படிங்கிறீங்க. அதே போல் அந்த கோயம்புத்தூரில் ஒரு பிரச்சனை அப்படி தான் அந்த பொண்ணு ஒரு ஆண் நண்பரோட போன ஒரு பொண்ணு வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டானுங்க, 4 பேர் 5 பேர் சேர்ந்து பண்ணிட்டானுன்னு சொன்னால் உடனே அதுக்கு உடனே உட்காந்துக்கிட்டே போலீஸ்காரனுங்க உடனே அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறீங்க. நீ என்ன பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுதா தெரியலையா? உன் பொண்ணா இருந்தால் அப்படி விளக்கம் கொடுப்பீங்களாடா? அப்படி ஆண் நண்பரோட போனாங்க, அதனால நைட்டில் வந்து ஆள் இல்லாத இடத்துக்கு போயிட்டாங்க, அதனால தான் அப்படி கற்பழிச்சிட்டாங்க. ஆள் இல்லாத இடத்துல பொண்ணுங்களே போகக்கூடாதா? யாருமே பொண்ணுங்களே ஆள் இல்லாத இடத்துக்கே போகக்கூடாதா? இல்லை பொண்ணுங்களாம் இந்த தமிழ்நாட்டில் வாழவே கூடாதா? எதுக்குடா வந்து நம்பர் 1 முதலமைச்சர் நம்பர் 1 ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு பீத்திக்கிட்டு திரியிறீங்க, மேடை மேடையாக போறீங்க? உங்களோட பொண்ணு உங்களோட பையனா இருந்தா நீங்க இப்படிலாம் இப்படி வந்து பேட்டி கொடுப்பீங்களா? இது உண்மையாலுமே நீங்களாம் மனுஷன் தன்மையா நடந்துக்கிறீங்களா சொல்லுங்க. இந்த ஆட்சி தமிழ்நாட்டை சுடுகாடா மாத்துற வரைக்கும் ஓய மாட்டீங்க. அதுக்கு வந்து அரசு அதிகாரிகள்லாம் கண்மூடித்தனமா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதே நிலைமை உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் வரப்போகுது. அப்பவும் நீ இதே மாரி பேட்டி கொடுக்கணும். கொடுப்பீங்க, அப்பயும் கொடுப்பீங்க. நீங்க திறந்த மாட்டீங்க. நீங்க அரசு அதிகாரிங்க, காவல்துறை தான் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய சாபக்கேடு.